இந்த ஹேண்டிகேப்பெல்லாம் பாதி பேர் முடியலன்னா வரமாட்டாங்க, ஒவ்வொருத்தவங்க திட்டுறாங்க அப்படின்னு பாதி பேர் அந்த வேலையை விட்டுறாங்க.
ம்.
மோதி பார்த்தா தான் ப்ராப்ளம் சால்வ் ஆகும். தாய் தந்தையே அப்படி விடவே கூடாது.
நீங்க உங்க அம்மா தான். ம்.
என்னதான் ஆனாலும் சரி, ஏதோ கஞ்சி தான். அவங்க என்ன இதாக அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுனாங்க, கஞ்சி ஊத்துறதுக்கு என்ன? அவங்கள வேலைக்கே போகக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
ரொம்ப பாசமா.
அவங்க தான் வீம்பா போய்கிட்டு இருக்காங்க, வேலைக்கே போகாதீங்க அப்படிங்கிறேன்.
ம். கல்யாணம் பண்ணிக்கலாமா நீங்க?
கல்யாணம்னா பல தொல்லையே இருக்கு. இதனால தான் கல்யாணமே வேணாம். நான் எப்போ இருந்து அப்போ இருந்தே வேலை தான், வேலையை பார்த்தாலே போதும்டான்னு வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
ம். நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் இந்த சைடு பனையூர்ல தான் ஆபீஸ்லாம் இருக்கு. அவர் உங்களை மாதிரி ஆளுங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஏதாவது கேட்கறது இருந்தா கூட கேட்கலாம்.
விஜய் வீட்லயே. என் பேர் சுரேஷ். மூணு வருஷமாக டொமேட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். என் குடும்பம் ஒரு நாலு பேர். அப்பா இறந்துட்டாரு, அண்ணனும் இறந்துட்டான், ரெண்டு தங்கச்சி, ஒன்று திருநெல்வேலியில் இருக்குது, ஒன்று திருவாமூரில் இருக்குது.
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்களா?
ஆ ரெண்டு பேர்த்துக்குமே கல்யாணம் முடிஞ்சது.
ஓகே. நீங்க தான்.
நான் ஒருத்தன் தான் என்ன முடியாமல்.
உங்களுக்கு என்ன வயசுண்ணா ஆகுது?
நாற்பத்தி நாலாவது.
எந்த சூழலால உங்களால கல்யாணம் பண்ண முடியாம இருக்கு இப்ப? அம்மா கூட இருக்காங்க.
இல்லை, அந்த எண்ணம்லாம் நம்மளுக்கு வேணாம். இப்படியே இருக்கிற வரைய இருந்துட்டு போகணும்னு இருக்கேன். இதான்
கல்யாணத்துக்கு வந்து உடல் தகுதிலாம் எந்த தேவையுமே இல்லை. நம்ம ரெண்டு பேரோட புரிதல் அப்படிதான் இருந்தாலே போதும்.
கல்யாணம்னா பல தொல்லையே இருக்குது. இதனால தான் கல்யாணமே வேணாம். நான் எப்போ இருந்து அப்போ இருந்தே வேலை தான், வேலையை பார்த்தாலே போதும்டான்னு வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
நீ எங்கள் அம்மா வந்து நீ யாருன்னா கரெக்ட் பண்ணி கல்யாணம் முடிச்சுக்கங்கிறாங்க.
<laughs>
நான் எங்கே போய் கரெக்ட் பண்ணேன்?
ஆ.
அதனால் அந்த இதை நம்மளுக்கு பிடிக்காதுன்னு விட்டாச்சு.
ரொம்ப யதார்த்தமா பேசுறீங்க.
நீங்களாக பார்த்து முடிச்சா முடிங்க, இல்லைன்னா எனக்கு வேணான்ட்டு.
அம்மாவும் வேலைக்கு போறாங்களா? வயசாயிட்டு இப்ப வீட்டுல தான் இருக்காங்களா அம்மா?
செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது, கூட்டுறது, இந்த வேலை பார்க்குறேன்.
உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா இப்ப யாரு இருக்கா கூட? உங்க வீட்டுல அம்மா மட்டும் தானே?
ஆ அம்மா தான் சப்போர்ட்.
நீங்க இந்த நிலைமையிலுமே கூட அம்மா வந்து விடாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப பாசமா இருக்கு.
அவங்கள வேலைக்கே போகக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். அவங்க தான் வீம்பாக போய்கிட்டு இருக்காங்க. வேலைக்கே போகாதீங்க அப்படிங்கிறேன்.
ம். சரி, உங்க ஃபேமிலில இருந்து வந்து பாப்பாங்களாண்ணா? ஏதாவது பினா காசு சம்பந்தமா உங்க சப்போர்ட்லாம் கொடுப்பாங்களா?
அப்படியெல்லாம் நான் யார் இதுலேயும் போக மாட்டேன்.
சரி, நீங்க
என் தங்கச்சி வீட்டுக்கே போக மாட்டேன்.
இந்த இந்த பிரச்சனை உங்களுக்கு எத்தனை வருஷமா இருக்கு?
இது அஞ்சு வயசுலேருந்து போலியோ போலியோ அட்டாக், போலியோவில் வந்தது.
ஓ, போலியோ சொட்டு மருந்து அது கொடுக்காத.
அது அந்த டயத்தில் கிடையாது. நான் இப்போ தேனி மாவட்டம் காட்டுக்குள்ளே இருந்தது.
ஆ. ம் ம் ம்.
அதனால் அந்த டயத்தில் சொட்டு மருந்து இதெல்லாம் கிடையாது, தடுப்பூசி இதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஓ,
இப்போ தான் எல்லாமே தடுப்பூசி எல்லாம் வருது குழந்தையிலேருந்து.
அந்த சொட்டு மருந்து இருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது இல்லையா உங்களுக்கு?
கவனிக்க ஆள் இல்லை. கவனிக்க ஆள் இருந்தால் பரவாயில்ல. நான் பிறக்கும்போது எங்கள் அம்மா பைத்தியம் ஆகிட்டாங்க.
ம். ஓ,
கவனிக்க ஆள் இல்லாதனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு.
இப்போ அம்மா எப்படி பரவாயில்லையா அவங்களோட ஹெல்த்?
ஆ பரவாயில்ல, நார்மலாக இருக்காங்க. அப்போ எங்கள் அம்மா தான், எங்கள் அப்பா தான் இது பண்ணி இது பண்ணிட்டு இருக்காரு.
உங்களோட ஒரு நாள் வாழ்க்கை எப்படி நான் போயிட்டு இருக்கு?
அதான் காலையில் பதினொன்று டு மூணு மணி வரையும் டொமேட்டோ ஓட்டுவேன். மதியம் ஆறு டு பத்து மணி வரையும் டொமேட்டோ ஓட்டுவேன்.
ஓ.
இதுதான் என்னுடைய இது. ஆனால் லீவே கிடையாது. வண்டி ஃபோனு என்ன ரிப்பேர் ஆகிட்டுனான்னு தான் லீவு.
இப்போ வந்து அப்பார்ட்மெண்ட் போறீங்க அப்படின்னா அவங்க கால் பண்ணி கேட்பாங்களா, நீங்க கொஞ்சம் மேல வந்து கொடுங்க அப்படின்னும் போது நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்ப அந்த நேரத்துல சொல்லி புரிய வைப்பீங்க.
நான் முடியாதவங்களுக்கு போய் கொடுப்பேன்.
ஓ
அவங்க வச்சுட்டு அவங்களுக்கு இது இது போயிடும், ஹேண்டிகேப்பு இது டோன் இது.
ஓ ஓ ஓ
அதனால் அவங்க வந்து சரி வந்துடு கீழே வரேன்னு வருவாங்க. இந்த கர்ப்பமாக இருக்கிறவங்க, இந்த வயசானவங்க, அவங்களுக்கு மட்டும் நான் மேலே ஏறி கொடுப்பேன். ஒரு கால் இருக்குது
ஓகே ஓகே. அது அந்த கைப்பிடி வச்சுட்டு போவீங்களா?
இந்த இதில், இந்த இருக்குல்ல ஒரு கால் இருக்குல்ல, அப்படியே ஊனி நடப்பேன்.
ஆ. ஓ, ஒரு கால்லே ஊனிட்டு நடந்துட்டு போவீங்க. இந்த மாதிரி பிரெக்னண்டா இருக்கவங்க.
கொம்பு இருக்குது, இந்த கொம்பை வச்சு தான் நடப்பேன்.
ஓ, ஆனா உங்களை பார்க்கும்போது ஐயோ நம்மளே கீழே வந்திருக்கலாமா அப்படின்னு நினைப்பாங்கல்ல அந்த நேரத்துல?
சாரிங்க வாங்க, அப்புறம் என்ன பண்ணுறது?
சாரின்னு வாங்களா? உங்க முகத்துல ரொம்ப கான்பிடென்ட் அதிகமா இருக்குண்ணா. நிறைய பேர் உடஞ்சு போயிடுவாங்க. இப்போ நிறைய பேருக்கு நல்லா இருக்கவங்களே வந்து ம்
உண்மையிலேயே இந்த ஹேண்டிகேப்பெல்லாம் பாதி பேர் முடியலன்னா வரமாட்டாங்க, ஒவ்வொருத்தவங்க திட்டுறாங்க அப்படின்னு பாதி பேர் அந்த வேலையை விட்டுறாங்க.
ம் ம் ம்
ஏதாவது அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அவன் அதான் சொன்னேன், ரெண்டு பேர் மூணு பேர் இப்படித்தான் எதாகும், நீ தான் மாறணும்.
ம் ம்
திட்டுறதெல்லாம் இது மாற்றினா தான் நம்ம மாற முடியும். ஆயிரம் பேர் திட்ட தான் செய்வாங்க.
ம்
நம்ம கடமை என்ன, கொடுக்குறது தான்.
ம்
இது திட்டு வாங்கி வேலையை கொடுக்குறது தான் வேலையே, வேறு வேலை கிடையாது.
ம்
அவன் மனசு உடஞ்சி விட்டான், நான் உடையலாம், பாப்போம் இல்லை என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்டான்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ம்
இப்போ சால்வாக தான் இருக்குது, அதிகமாக இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு வரும், இப்போ அதுவும் கிடையாது. எல்லாமே கீழே வந்து வாங்கிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தான் கொஞ்சம் ப்ராப்ளம் வந்தது, இப்போ எல்லாம் ப்ராப்ளம் இதாகிடுச்சு.
ம் ம்
மோதி பார்த்தா தான் ப்ராப்ளம் சால்வ் ஆகும்.
ம்.
மோதாமல் முடியலை முடியலைன்னா முடியாமல் தான் இருக்கும்.
எத்தனை வருஷமாண்ணா நீங்க இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க?
மூணு வருஷம். இதுக்கு முன்னாடி நியூஸ் பேப்பரில் இருந்தேன்.
அதுக்கு முன்னால? ஆ.
அது ஒரு மாதம் கழிச்சு தான் சம்பளமே வரும். நைட்டு பேப்பரு ஓட பேப்பரில் பார்சல் போடுறது.
ம். சரி, இப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டம் நிறைய ஸ்கீம்லாம் இருக்கு. உங்களுக்கு அதனால ஏதாவது பயனடைகிறீங்களா அது மூலியமா?
ஒரு பையனு என்ன ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் மட்டும் வாங்கினேன்.
சரி.
வேறு பயன் அடியலை. வீட்டுக்கு எழுதி போட்டு அது வரல, பைக்குக்கு எழுதி போட்டு அது வரல, பங்கு கடைக்கு எழுதி போட்டு அது சொந்த இடம் இருக்கான்னு கேட்குறாங்க.
ம் ம்
பங்கு சொந்த இடம் இருந்தால் நான் ஏன் பங்கு கடை கேட்குறேன்?
ம்
சொந்த இடம் இருந்தால் உனக்கு பங்கு கடை இருக்குப்பாங்கிறான்.
ம்.
அது கிடையாது, சொந்த இடம்லாம் கிடையாது, வாடகை வீடு தான்.
இல்லையே, இந்த கார்பரேஷன்ல எல்லாம் வந்து அவங்களே வந்து ஓ, அது நம்ம நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நம்மளே வந்து போட்டோம். அந்த இடத்துக்கு மட்டும் அவங்க இது கொடுப்பாங்களோ, பர்மிஷன் கொடுப்பாங்களோ?
கார்பரேஷன்லேயும் கேட்டாச்சு, நீ ஒரு இடம் சொல்லுங்கிறாங்க. எம்எல்ஏவை கூட கேட்டாச்சு, அதெல்லாம் அப்பப்பா இப்போ எல்லாம் கிடையாதுங்கிறாரு.
ம் ம். இப்ப இந்த பங்கு கடைக்காக நீங்க
எங்கே போடுவேன்? மெயின் ரோடு ஃபுல்லாக இப்போ ஓஎம்ஆர் ஃபுல்லாக லாக் ஆயிடுச்சு.
ம்
அப்புறம் எங்கே போடுறது? எல்லாம் டிராபிக்கு டிராபிக்குன்னு எங்கேயும் போட முடியாதுப்பான்ட்டாரு.
ம்.
உனக்குன்னு ஒரு இடம் இருந்தால் சொல்லு போடுறேங்கிறாரு எம்எல்ஏ.
என்னென்னலாம் உங்களுக்கு தேவைன்னா, என்னென்னலாம்காக இது வரைக்கும் நீங்க வந்து போராடிட்டு இருக்கீங்க? ஏறாத இடம் கிடையாது, இத்தனை நீங்க மனு வந்து எழுதி போட்டிருக்கீங்க.
எனக்கு வீடு கூட தேவை, ஒரு பெட்ரோல் வண்டி இருந்தால் போதும், அதை வச்சு நான் ஏதோ ஓட்டிக்கிடுவேன் என் காலத்தை.
ம்.
இதை ஒரு நாளைக்கு அறநூறுவா ஓட்டுறேன், அதுனா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா ஓட்டலாம் நைட்டு பத்து மணிக்குள்ளே.
பெட்ரோல் வண்டி. ம் ம்.
இது நான் சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு இது ஐம்பது கிலோமீட்டர் கூட போகாது.
ஆ.
ஒரு லாங்கு போனேன்னா பயந்துட்டே ஆஃப் பண்ணிட்டு வந்துடுவேன்.
ஒரு நாளைக்கு இந்த இந்த ஜொமேட்டோ மூலியமா உங்களுக்கு கிடைக்கிற காசு எவ்வளோ?
அதான் ஒரு நாளைக்கு அறநூறுவா வரும், திடீர்னு ஐநூறுரூவா வரும், எழுநூறுவா வரும், மாறி மாறி வரும்.
ம். அது மெயின்டெனன்ஸ் இந்த செலவுலாம் போக கையில நிக்கிறது எவ்வளோ?
கை கையில தான் செலவு என்ன, சார்ஜ் மட்டும்தான் போடுறது. சார்ஜ் போடுறது, டீ செலவு, அவ்வளோதான்.
நம்மளோட உடல் சம்பந்தமா உங்களுக்கு என்ன வந்து கஷ்டம் இருக்கு?
கஷ்டம்லாம் இது இல்லை.
ம் ம்
நான் கஷ்டமாக இந்த பைக் இருந்தால் எனக்கு போதும், வேறு எதுவும் கஷ்டம் இல்லை. நான் பாட்டுக்கு ஓட்டிகிட்டே இருப்பேன். இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் இதில் மட்டும் ஒரு ரிப்போர்ட் வருது, ஒன்று கொடுக்குறாங்க, ரெண்டு இதை மிஸ்டேக் பண்ணிடுறாங்க.
ம்
அதுதான் பெரிய இதாக இருக்குது. கஸ்டமரு அவங்க எதிர்பார்க்க மூணு பேர்த்துக்கு ரெடி வந்து ஒரு ஆள் சாப்பிட்டா என்ன ஆகும்? ஒரு ஆள் சாப்பாடு மட்டும் கொடுக்குறாங்க, ரெண்டு பேர் ரெண்டு பேர் உள்ளதை தர மாட்டாங்க. அது வந்து புட் ரெடி கொடுக்குறவங்க உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்து கொடுக்கணும்.
ம்.
அது கிடையாது. ஏதோ நம்பரை பார்த்து தூக்கி கொடுத்துறது, உள்ளே என்ன இருக்கு, சரி எது எது கரெக்டாக இருக்கான்னு பார்த்து கொடுக்குறது தான் அவங்களுடைய வேலை.
அம்மாவுக்கு எத்தனை வயசுண்ணா ஆகுது?
ஒரு அறுபத்தஞ்சி வரும்.
அறுபத்தஞ்சு வருமா? கல்யாணம் பண்ணிக்கலாமா நீங்க? ஏன்னா அம்மாவுக்கு வயசாயிட்டு இருக்கு.
நான் கல்யாணம்
நீங்க
நான் அதை அவங்க தான் பார்க்கணும், நான் எங்கே போய் பார்க்குறது? நம்மளுக்கு இது அந்த பழக்கமே பொண்ணு நானே பார்த்து நானே கல்யாணம் பண்ணிக்கணும்னா எங்கே போகிறது, யாரை போய் பார்க்க?
ம்.
பா ஆ தேனி மாவட்டம் தேவாரம்.
தேனியா உங்க சொந்த ஊரு? தேவாரம். எப்போ வந்தீங்க இங்க?
இங்கே எங்கள் அம்மா பிறந்த ஊர் இந்த ஊர் தான்.
சரி.
எங்கள் அம்மா எங்கள் அப்பா பிறந்தது தேனி மாவட்டம்.
ம்
தேனி மாவட்டத்தில் எட்டாவது வரை இது ஒன்றாம் ஸ்கூலில் படித்தேன்.
ம் ம் ம்.
ஒன்பதாப்பு வந்து நடு உயர்நிலை பள்ளியில் படித்தேன் ஒன்பதாப்பு. அது படி படிக்கிறதுக்கு வசதி இல்லை அந்த டயத்தில்.
நல்லா படிப்பீங்களா? ம்
சரி வேலைக்கு போனால் தான் குடும்ப சூழ்நிலை.
ம்
எங்கள் அம்மா வேலை பார்த்துட்டு வந்தால் தான் அங்கே காட்டு வேலைக்கு போய் முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு வருவாங்க. சாயந்தரம் வருவாங்க.
ம்.
இந்த தக்காளி எடுக்க, இந்த என்னது வேர்க்கடலை அடிக்கிறது, இந்த இந்த பச்சை மிளகா இதெல்லாம் போடுவாங்கள்ல, அந்த பச்சை மிளகா தக்காளி பிடுங்குறது, இந்த வேலை தான்.
ஆமா ஆமா ஆமா. ஆ, களை எடுக்கிறதா?
ஆ களை எடுக்கிறது.
ஆ சரி. அப்போ ஊர்ல உங்களுக்கு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த இடம் அப்படி மாதிரிலாம் எதுவுமே இல்லையா?
ஒரு இடத்த ஒருத்தன்ட்ட விட்டு வந்தாங்க, ஒரு தேட்டருக்காரன் இந்த தேவாரத்தில்.
ம்
அவன் என்னடானா விற்றுட்டு இல்லவே இல்லைங்கிறா. அதையும் நான் எழுதி போட்டேன் கவர்மெண்ட்டில், தேனி மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் எழுதி கொடுத்துருக்கேன்.
ம் ம் ம்
அது இன்னும் ஒன்றுமே வரல.
ம்
அந்த வீடு அது இரு இரு வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக இந்த இடம் ஓலை வீடுனால இது க மாடி வீடாக இருந்தால் நம்ம இது ஒன்று, நம்மகிட்ட எந்த பொறுப்பும் கிடையாது.
ம்
ரேஷன் கடை மட்டும்தான். என்ன ஒன்று, பேங்கில் அந்த பெட்டி கடைக்கு பெட்டி கடை வச்சுருந்தேன் ஸ்கூலு பக்கத்துலேயே, ஒன்றாம் ஸ்கூல் பக்கத்துலேயே.
ம் ம்.
அது பேங்கில் ஒரு மூவாயிரம் ரூபா மட்டும்தான் வாங்கினேன்.
நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்கியிருக்காரு. அவர் இந்த சைடு பனையூர்ல தான் ஆபீஸ்லாம் இருக்கு. அவர் உங்களை மாதிரி ஆளுங்க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அஹ் அவங்களோட அந்த அவங்களோட தொண்டர்கள் அந்த மாதிரி அந்த விஜய் இயக்கத்துல இருந்து அஹ் நீங்க அவங்க கிட்ட ஏதாவது கேட்கறது இருந்தா கூட கேட்கலாம்.
நம்ம யாருங்க தேடி போகிறது? தெரிஞ்சால் தேடி போகலாம், தெரியாமல் நம்ம யாருங்க தேடுறது?
ம்.
அவர் இல்லைங்க. விஜய் வீட்லேயே ரெண்டு தடவை ஆர்டர் கொடுத்துருக்கேன்.
பனையூர்லையா?
நீலாங்கரை
நீலாங்கரை. ஆ ஆ ஆ.
ரெண்டு தடவை மூணு தடவை அந்த லைனில் தான் சுற்றுவேன் நான் அதிகமாக.
ம் அஜித் வீடெல்லாம் இங்கதான் இருக்குல்ல? அஜித் விஜய்லாம்.
அது தெரியல. ஆனால் இங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, அக்கறையில் இருக்குன்றாங்க. மொதல் திருவாமூரில் இருந்தாப்புல, இப்போ அக்கறையில் இருக்காரா.
ம்.
அதான் லாரன்ஸை பார்க்கலாம் பார்க்குறேன், லாரன்ஸை கூட பார்க்க முடியல.
ம்.
நான் என்ன இது பண்ணுவாங்க, சரி பனையூரில் இருக்காருங்கிறாங்க, அங்கே இருக்காருங்கிறாங்க.
ம்.
நம்ம போய் பார்க்குறதுக்கே இது பண்ணி இதாக இருக்குது. ஆனால் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, போனால் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
நம்ம போகிறதுக்கே அதுக்கு உண்டான வழி தெரியல.
உங்களுக்கு வந்து இப்ப நீங்க அதிகபட்சமா இப்ப எதிர்பார்க்கறது வந்து ஒரு பெட்ரோல் வண்டி. இந்த எலக்ட்ரிக் வண்டி வந்து உங்களுக்கு அடிக்கடிக்கு.
ஆமாம், இது கிலோமீட்டர் அதிகமாக போக மாட்டுது, அதுதான் பெரிய இது.
ம்.
கிலோமீட்டர் அதிகமாக போனால் கூட பரவாயில்ல, ஒரு நாற்பது இல்லை முப்பது தான்.
ம்.
ஒரு லாங்கு இங்கே இங்கே பக்கத்துலேயே கொடுத்தா பரவாயில்ல.
ம்.
திடீர்னு மடிப்பாக்கத்தில் இருப்பேன், மேடவாக்கம் இருப்பேன், இந்த சைடு ஆதம்பாக்கம், கேகே நகர் வரையும் போயிருக்கேன்.
ம். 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 ம்.
ராமாபுரம் உள்ளே இருக்க ஆஸ்பத்திரி, அது உள்ளே லேடிஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அது உள்ளேயும் போயிட்டு வந்திருக்கேன்.
ம். ம். ம்.
ரெண்டு லாங்கு போனாலே முடிஞ்சுது.
ம். ம். நல்லா ரெஸ்பெக்ட் குடுக்குறாங்களாண்ணா உங்களுக்கு? நீங்க போற இடத்துல வேலைக்கிற இடத்துல ஹோட்டல்ல?
ஆ பரவாயில்ல, ஒவ்வொருத்தர் டிப்ஸும் கொடுக்குறாங்க.
ம்.
ஏதோ இதில் ஒரு ஏதோ ஒரு சந்தோஷம் கிடைக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
இதுல கிடைக்குதுல்ல? இந்த ஜொமேட்டோ வந்ததுல இருந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒருத்தவங்கிட்ட கை கட்டி என்ன லேட் ஆகிடுச்சு. இந்த தினகரன்லாம் போனால் பேப்பர் ஓடுற டயத்துக்குள்ளே உள்ளே போகணும், புக்கை எண்ணி வைக்கணும்.
ம். ம்.
புக்கை ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரம் சில்லறை இருக்கும், அதை நான் தான் எண்ணி வைக்கணும். எல்லாம் ஃபாஸ்ட்டாக எண்ணி வைக்கணும், ஒரு இருபது நிமிஷம் முப்பது செகண்டில்.
ம். ம். உங்களுக்கு இப்ப வர யங்ஸ்டர்ஸ் அப்புறமா என்னடா இது ரொம்ப லைஃப் ரொம்ப கஷ்டமா இருக்கு, அஹ் ஒரு படிச்சு முடிச்சிட்டோம் வேலை கிடைக்காம இருக்கு, ஆஹ் ஏதோ ஒரு வகையில வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. இப்ப இப்ப இருக்கிற பசங்களாம் வந்து ஈஸியா வந்து என்ன சொல்றதுன்னா ரொம்ப நெகட்டிவ் ஆயிடுறாங்க. ஒரு சாதாரண விஷயத்தையே வந்து ஃபேஸ் பண்ண முடியாம அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ உள்ளவங்க எப்படின்னு தெரியுமா, இப்போ உள்ளவங்கெல்லாம் ரொம்ப சோம்பேறி ஆகிட்டாங்க.
ம்.
மாடியை விட்டு இறங்குறது கூட இதாக இருக்குது.
ம்.
அதை மாற்றணும்.
ம்.
இந்த வீட்டுகளில் இந்த திருட்டு இந்த இதெல்லாம் போக்கணும்னா அவங்க கீழே வந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
எந்த திருட்டும் இதாகாது.
ம்.
ஏன்னா யார் வரா யார் போகிறான்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
இவன் தான் வந்தான் அவன் தான் போனான், யூனிஃபார்ம் எங்கே யூனிஃபார்மை கூட போட்டு இப்போ திருடுறவங்களும் இருக்காங்க.
ம்.
திருட்டை ஒழிக்கணும்னா அவங்க மாடியிலேருந்து கீழே இறங்கி வந்து தான் ஆகணும்.
ம்.
அப்படி வா இப்படி வான்னு சொல்லக்கூடாது.
அப்பா அம்மாவை வயசான காலத்துல அப்பா அம்மா வந்து முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு இதெல்லாம் நீங்க கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதெல்லாம் நிறையா பட்டிருக்கேங்க.
சோ அம்மாவை எப்படி ஒரு பையனா இருந்தா அம்மா எப்படி பாத்துக்கணும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்பா அம்மாவை விட்டு அந்த ஆர்டர் பண்ணி கொடுக்க வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்க தனியாக இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, ஆ அப்படி அப்படியே இது பிள்ளைய நல்லா இருக்கணும் தான் அவங்க பண்ணுறாங்க.
ம்.
தாய் தந்தையை தனியாக விட்டு இவங்க தனியாக இருக்குது ஒரு சந்தோஷம்னு நினைக்கிறாங்க. இதுதான் உலகம்.
நீங்க உங்க அம்மாவை எப்படி பாத்துக்கீங்க?
தாய் தந்தையை அப்படி விடவே கூடாது.
ம்.
என்னதான் ஆனாலும் சரி, ஏதோ கஞ்சி தான் அவங்க என்ன இதாக அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுனாங்க. கஞ்சி ஊற்றுறதுக்கு என்ன, கஞ்சி ஊற்றுனா வேற என்ன அவங்க எதுவும் கேட்க போகிறது இல்லை.
ம். ம்.
ஆ நீ நல்லா இருக்கியா அது போதும் தான் சொல்கிறதா தாயோட இது.
ம்.
அவங்க சொத்து பத்தெல்லாம் இது பண்ணி இது அவங்கள ஒரு அனாதையாக விடவே கூடாது.
ம்.
இதுதான் என்னுடைய இது. அனாதைங்கிறதே அந்த தாய் இருந்து அனாதையாக இருக்காங்க பார்த்தீங்களா, பிள்ளைய இருந்தா அதெல்லாம் பெரிய வேதனை.
ம். ம்.
அதுமாரி இருக்கவே கூடாது. அந்த இது இருக்கக்கூடாதுன்னு தான் நான் இப்படி இருக்கேன்.